மக்களை விரும்பும் விஜய் வேண்டுமா, இல்லை மக்களை வெறுக்கக்கூடிய ஸ்டாலின் சார் வேணுமா வரக்கூடிய 2026 தேர்தலில் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து நேற்றுக்கு நடந்த சேலம் கூட்டத்தில் பேசியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
விருப்பு வெறுப்புன்றது ஒவ்வொருத்தருடைய மனநிலை. இப்போ விருப்பப்படக்கூடியவன் வந்துட்டு இன்னொருத்தரை வெறுக்கலாம், வெறுத்தவங்க இன்னொருத்தரை விரும்பலாம். ஒரு காலத்தில் விரும்பி தான் ஸ்டாலினை கொண்டு வந்தாங்க இல்லையா? ஒரு காலத்தில் விரும்பி கொண்டு வந்த ஜனங்களே இப்போ விருப்பம் இல்லைன்னு சொல்கிறாங்க. எதனால? சுயநலம். அவங்களுக்கு கிடைக்கிறது கிடைக்கல, இவங்க அதிகமாக சம்பாதிக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க. விஜய் இதெல்லாம் சொல்கிறார்ல, நான் ஒரு உண்மையான விஷயம் சொல்கிறேன். 15 கோடி ரூபா புலி படத்துக்கு விஜய் வாங்கினார். அதை வீட்டில் கொண்டு போய் வச்சுருந்தார். கேஸ் வந்துச்சு, 1.5 கோடி ரூபா ஃபைன் போட்டாங்க. கட்ட வேண்டியது தானே. அவர் ஏன் கோர்ட்டுக்கு போனார்? அவர் கோர்ட்டுக்கு போகிறாருனாக்கா கட்டுறதுக்கு விருப்பம் இல்லாமல் தானே போகிறாரு. அந்த 1.5 கோடி ரூபா யாராவது எடுத்துகிட்டு போக போகிறாங்களா? கவர்மெண்ட்டுக்கு போக போகுது. கவர்மெண்ட் என்ன செய்கிறான்? ரோடு போடுறான், ட்ரெயின் ஓட்டுறான், இதெல்லாம் செய்கிறான். நாட்டு மக்களுக்கு தான் மக்கள் செய்கிறான் இல்லையா? அதே மாதிரி அவர் ஒரு கார் வாங்கினார், ரோல்ஸ் ராய் கார். அந்த காருக்கு டேக்ஸ் அடைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு கோர்ட்டுக்கு போனார். அதெல்லாம் செய்யலாமா? தப்பு தானே. இப்போது ஒரு ஆள் நல்லது செய்கிறானாக்கா ஜனங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சி செய்யணும். நான் செய்கிறது டேக்ஸ் கட்ட மாட்டேன், அதுக்கு கோர்ட்டுக்கு போவேன். காருக்கு டேக்ஸ் கட்ட மாட்டேன், கோர்ட்டுக்கு போவேன்னு சொல்லிட்டு நான் இப்போ ரொம்ப நல்லவன் சொல்கிறதெல்லாம் நன்மை இல்லை. அதெல்லாம் ஒரு காரியம் இல்லை. இப்போ இவர் வந்து எதுவுமே டேக்ஸ் கட்டுறதுக்கு பிரச்சனை இல்லாமல் டேக்ஸ் கட்டிட்டாரு, கோர்ட்டுக்கு போகாமல் அந்த பணத்தை கட்டிட்டாருனாக்கா ஓகே. அவர் 15 கோடி ரூபா காட்டலன்னு தானே இன்கம் டேக்ஸ் போட்டாங்க. திரும்ப அந்த டேக்ஸ் போட்டதுக்கு இவர் ஏன் கோர்ட்டுக்கு போகிறாரு? இப்போ அப்பீலுக்கு ஏன் போகிறாரு? இதெல்லாம் தப்பு தானே. அதுதான் எங்களோட அபிப்பிராயம்.
மக்களை யாரும் திமுக வெறுக்குதுன்னு யார் சொன்னா?
விஜய் சொல்றாரு.
விஜய் சொல்கிறாரு, மக்கள் சொல்லல. 5000 ரூபா நேற்று கூட கொடுத்தாரு. யாருன்னா வந்து வேணான்னு சொல்லிட்டு வெறுத்தாங்களா? இல்லை எதுலையாவது யாருன்னா ஒருத்தர் ஒரு இடத்துல எனக்கு வேணாம், டிஎம்கே வேணான்னு சொல்லி இது பண்ணாங்களா? விஜய் வந்து புதுசாக கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு. இப்போ எடப்பாடியை வந்து அவர் சொல்லி இது பண்ணி அவர் வந்து மேலே வர முடியாது. டிஎம்கே எதிர்த்தவன் தான் இனி கட்சி ஆரம்பிச்சுட்டு எல்லாருமே டிஎம்கே தான் இருப்பான். கலைஞர் காலத்துலேருந்தே இது இருக்கிறது தான். இப்போ விஜய் வந்து சொன்னார்ன்றకోசம் மக்கள் வந்து வெறுத்துருவாங்களா? அடுத்து வர்றது டிஎம்கே தான் ஜெயிக்கும். இதுதான் மக்களோட ஆசையும் கூட. இல்லை வெறுக்கிறதுக்கான காரணம் என்ன? இப்போ மகளிருக்கோசம் வந்து இலவசமாக பஸ்ஸில் போகிறாங்க. அவங்க வேலைக்கு கூப்பிட்டு அவங்கள கூப்பிட்டு கேளுங்க, ஏங்க டிஎம்கே வெறுக்கிறீங்களா, அடுத்த வாட்டி வரணுமான்னு கேட்டேன்னா அவங்களுக்கு ஒரு மாதம் அந்த ஒரு 1000 ரூபா மிச்சம் ஆகுதுன்றது. விஜய் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாருப்பா, நம்மளோட வழி வருத்தம்னான்னு தெரியாது. டிஎம்கே வந்து அடிப்படையிலேருந்தே வந்து ஏழைங்களோட கஷ்ட நஷ்டத்தை புரிஞ்சு கட்சி ஆரம்பித்தது. இப்போ விஜய் மாரி வந்து கட்சி ஆரம்பிக்கல.
விஜய் வந்து இப்போ தான் வந்திருக்காரு. இன்னும் அனுபவப்படணும், எல்லாமே வளரணும், நிறைய வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. அதுக்குள்ளேயே வந்து டிஎம்கே திமுக வந்து தீய சக்தி, நாங்கள் தூய சக்தி. இன்னொரு அவங்க ஊரில் ஒரு அமைச்சர்லாம் வரணும், அவங்கெல்லாம் எதுவும் பண்ணாமல் இருந்து அவங்க ஆட்சி அமைச்சு ஒரு 5 வருஷம் நேர்மையாக இருந்தாங்கன்னா அவங்க இதை சொல்லலாம். எதுவுமே வராமல் இப்பயே நான் வந்து தூய சக்தி தூய சக்தின்னு சொல்கிறதுக்கு வந்து பாசிட்டிவ் கிடையாது. அவங்க வரட்டும், முதல்ல வரட்டும், வந்த பிறகு அவங்க சொல்லட்டும் அந்த கருத்தை.
யார் விஜய்னா இந்த தனக்கு தானே உச்சத்துலேருந்து வந்தேன் உச்சத்துலேருந்து வந்தேன்னு சொல்லுவார். அந்த விஜய் கேட்குறீங்களா நீங்கள்? அவர் அப்படி தாங்க சொல்லுவார். மக்களை வந்து முதலமைச்சர் விரும்புறதுனால தான் ஒரே நாளில் 5000 ரூபா போட்டிருக்காரு. புரியுதா? அந்த 5000 ஒன்றும் அவர் ஓட்டுக்காக போட்டாருன்னு சொல்லுவாங்க. ஓட்டுக்காக போட்டாருன்னா சொல்ல முடியாது. 3 மாதத்துக்கு 3000 ரூபாய், கோடை விடுமுறை இதுவாக சலுகையாக ஒரு 2000 ரூபாய், 5000 ரூபா போட்டிருக்காரு. நல்ல விஷயம் தானே, மக்களுக்கு தானே போய் சேருது. அதனால் சந்தோஷம்தான் அது. அவர் சொல்லிகிட்டு இருப்பார், மக்கள் என்னை விரும்புகிறாங்க என்னை விரும்புகிறாங்கன்னு. அவரை யாரும் விரும்பல. இது வரைக்கும் அவர் 50 பேரை சாவடிச்சுக்கிறாரு. எப்போல்லாம் வெளியே வந்துக்கிறாரோ பனையூர்லேருந்து அப்போல்லாம் ஒரு சாவு விழும், ஒரு 41 சாவு ஒன்று. அதுக்கப்புறம் விக்கிரவாண்டியில் கொஞ்சம் பேர் சாவடிச்சுக்கிறாரு. இதோ இப்போ நேற்று ஒருத்தனை சாவடிச்சுக்கிறாரு. அவர் பனையூர்லேருந்து வரும்போதெல்லாம் ஒவ்வொருத்தனை சாகடிப்பார். இதுதான் அவருக்கு நடக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை.
அது கேள்வி வந்து தப்பாக கேட்குறாரு. மக்களுக்காக உழைக்கிற ஸ்டாலின் வேணுமா, மக்களை ஏமாத்துகிற விஜய் வேணுமான்னு அவர் கேட்டிருக்கணும். அதுதான் கரெக்டான கேள்வி. ஆனால் மக்களை விரும்புகிறாங்கன்னா எந்த மக்கள் விரும்புகிறாங்க அவரை? ஒரு ஏரியாவில் ஒரு 10 நாளைக்கு தொடர்ந்து போக சொல்லுங்கள், அந்த கூட்டம் மறுபடியும் கண்டினியூ ஆகுதான்னு பார்க்கலாம். வீட்டுக்குள்ளேயே அடை போட்ட கோழி மாதிரி வயசுக்கு வந்த பொண்ணு மாதிரி பங்களாவிலே ஒழிச்சு வச்சுருந்தா என்னைக்கு நீ மக்கள்கிட்ட வந்து சந்திக்க போகிற? ஒரு 3 மாதம் ஒரு கழிச்சு ஒரு மாநாடுன்னு போடுற, அதில் 30 பேர் மயக்கம் சாவடிக்கிற. 12 மணிக்கு எவனாவது மாநாடு நடத்துவானா? வெயில் இல்லை, உச்சி வெயில் இல்லை, ஒரு சேர் இல்லை, தண்ணி இல்லை, ஒரு கர்மம் எதுவுமே கொடுக்கல அவன். எப்படி அவன் மக்களை யார் உன்னை விரும்புகிறாங்க? விரும்புகிறவன் பூரா அன்னக்காவடி பசங்க, எல்லாம் வேலை இல்லாத வெட்டி இல்லாத பசங்க, ஊர் சுற்றுற பசங்க. வேலை இல்லாமல் 12 மணிக்கு வெயிலில் போய் எவனாவது நிற்பானா? எவனாவது எந்த கட்சி நீங்களா சொல்லுங்கள், எந்த கட்சி தலைவராவது 12 மணி வெயிலுக்கு மாநாடு நடத்தியிருக்கானா? அப்படியே நடத்தினாலும் பொட்டை வெளியில் மொட்டையாக வெயில் அடித்து மண்டை பொழக்கிற மாதிரி வெயிலில் போய் எவனாவது நிற்க வைப்பானா? இதெல்லாம் என்ன? இதெல்லாம் மாநாடா? இது என்ன கட்சியா? அது என்ன கர்மமா? ஒன்று அளவும் விளங்கலை. இவன் வந்து மக்களெல்லாம் ஒன்றும் விரும்பலை. ஒரு குறிப்பிட்ட சில்லற பசங்க, வயசுக்கு வராத பசங்க, அந்த 18 20 வயசு பசங்க சினிமா முகத்தில் அலையிறானுங்க. அவங்களுக்கு தெரியாது நாட்டோட விலை. அவங்க அப்பா சோத்துக்கு தண்ணிக்கு இல்லைன்னா தானே அவனுக்கு அந்த கஷ்டம் தெரியும். என்ன அது அப்பா அம்மா எல்லாம் கொடுக்குறாங்க, அவனுக்கு ஜாலியாக சுற்றுறாங்க, ஒரு என்டர்டைன் மாதிரி போகிறானுங்க பசங்க. அவரை பார்க்கணும், அவரை இது பண்ணணும், அவரால் எனக்கு லாபம் ஒன்றுன்னு சொல்லி எவனுமே போகிறது கிடையாது. இல்லை ஒரு பெரிய கருத்து, ஒரு அண்ணா மாதிரி பேசுகிறாரு, கலைஞர் மாதிரி பேசுகிறாரு, அந்த பேச்சை கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லி எவனும் வர்றது கிடையாது.
அது வந்து சரியில்லாத கேள்வி. மக்கள் எல்லாம் அவர் யாரும் விரும்பலை.
அவர் மக்களை விரும்பிக்கிட்டே இருக்க வேண்டியது தான், ஒவ்வொருத்தனையாக காலி பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது தான் அவர் வேலை. அதனால் அவர் அதெல்லாம் ஒன்றும் அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார். மக்களை அவர் விரும்பிக்கிட்டே இருப்பார். மக்கள் அவர் விரும்பணும் இல்லை, அவர் விரும்புவார். அதுதான் மொதல் எடுத்தவொடனே முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டார்ல. அதனால் மக்களை அவர் விரும்புவார், மக்கள் அவர் விரும்பணும் இல்லை. புரியுதா? எந்த ஆட்சியில் இது வரைக்கும் இந்த மாதிரி இவ்வளவு அழகாக 1,31,00,000 பேருக்கு 5000 ரூபாய் இது வரைக்கும் எந்த ஆட்சியிலையாவது காலையில் 7 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே போட்டிருப்பாங்களா? இது வரைக்கும் மக்களுக்கு எவ்வளோ பெரிய விஷயம். மக்களுக்கு தான் நல்லது நடக்குது, சந்தோஷம் தானே. மக்கள் பணம் மக்களுக்கு போகுது. இது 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 என்ன பெரிய பிரச்சனை? நல்ல விஷயந்தான் செஞ்சுருக்காரு சிஎம். இது பாராட்டக்கூடிய விஷயம்.
இல்ல, விஜய் வந்து மக்கள் விரும்பலன்றீங்க. ஆனா விஜய் மக்கள் விரும்புறதுனால தானே அவருடைய கூட்டத்துக்கு அவ்வளவு கூட்டம் வருது.
தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த ரசிகர்களும் எங்கே மீட்டிங் போட்டாலும் அங்கே போயிடுறாங்கப்பா. பொதுமக்கள் போகலப்பா. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த ரசிகர்களும் இப்போ அவர் சேலத்தில் போட்டாருன்னா இங்கே இருக்கிற சென்னையிலேருந்து கிட்டத்தட்ட நிறைய பேர் போகிறாங்க. சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மாவட்டத்துலேருந்துலாம் நிறைய பேர் வராங்க. அதனால் கூட்டம் தெரியுதே தவிர எல்லாம் என்னப்பா நீ இப்போ நாங்கள்லாம் போயிட்டோமா? நாங்கள்லாம் இங்கே தானே இருக்கிறோம், இங்கே தான் இருக்கிறோம். அதனால் மொத்த ரசிகர்கள் வராங்க, அதனால் அது கூட்டமாக தெரியுது, வேறு ஒன்றும் இல்லை. அது
ஓகே. இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற 8 கோடி மக்களுமே வந்து என் வீட்டுல தான் குடியிருக்காங்க அப்படின்றாரு விஜய்.
எங்கள் பனையூர்லையா?
நாங்க ஒன்னா தான் குடியிருக்கிறோம்.
ஓ, அதனால தான் பாடியெல்லாம் கூட அங்கேயே எடுத்துன்னு வர சொல்லிட்டு போல இருக்குது. இனிமேல் மாலை போட்டு அங்கேருந்தே அனுப்பிடுவார் போல இருக்குது. அதனால் ஏற்கனவே பனையூருக்கு தானே வர வச்சார், மாமல்லபுரம் வர வச்சார்ல அந்த 41 குடும்பத்தை, அந்த மாதிரி தான்.
ஆமா.
அதனால் அவர் அப்படி அவர் சொல்கிறது கரெக்டு தான். பனையூர்லேயே தான் மொத்த குடும்பம் வாழ்கிறாங்க, செத்தவங்க குடும்பம் எல்லாம்.
இருக்காங்க, இருப்பாங்க.
நானும் அவங்க வீட்டுல தான் இருக்கேன்.
நீ வாடி, நீ எலெக்ஷனுக்கு வா, நீ எலெக்ஷனில் நின்று அப்புறம் பார்த்துக்கலாம். வீட்டுக்கு ஒரு விஜய் இருக்கிறானா இல்லை வீட்டுக்கு ஒரு கலைஞர் இருக்காரா ஸ்டாலின் இருக்காராங்கிறது தெரிஞ்சிடும். நீ முதல்ல வா, தேதி அறிவிக்கிட்டோம், நீ நாமினேஷன் போடு, நீ எந்த தொகுதியில் நிற்கிற சொல்லு, அங்கே யார் யார் நிற்கிறாங்கன்னு அப்புறம் பாரு உன் கதை. கந்த உன்னை ஓட ஓட விரட்டலன்னா அப்புறம் பார்த்துக்கு. நீ என்ன பெரிய அப்பா டாக்கரா, எம்ஜிஆரா? எம்ஜிஆருங்கிற நினப்பில் நீ இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிற. ஒருத்தன் செத்து போயிட்டான், நான் உயிரை நீ திருப்பி கொடுப்பியா? கொடுப்பியா? 40 பேர் மயக்கம் போட்டு விழுந்தான். அவன் ஆஸ்பத்திரி செலவுக்கு அதோடு அவன் 2-3 மாதத்துக்கு எங்கேயும் போக மாட்டான், வீட்டிலேயே கிடப்பான். அவனுக்கு நீ என்ன பண்ண போகிற? உடனே ஒருத்தன் சொல்கிறான், எங்கள் தலைவர் செத்து போயிட்டான் செத்து போயிட்டான்னு சொல்கிறீங்க, எங்கள் பனையூர் பண்ணையில் கூப்பிட்டு வச்சு 20 லட்ச ரூபா கொடுப்பாரு, அப்புறம் என்ன அப்படிங்கிறான். ஒரு உயிர் போனால் 20 லட்சம், ஒரு உயிருக்கு 20 லட்சம் தான் மதிப்பா? இல்லை கேட்குறேன், ஒரு உயிருக்கு வந்து 20 லட்சம் தான் மதிப்பா அவங்க கொடுக்குற மதிப்பு? உயிரை உயிராக நினைக்கிறது கிடையாது. என்ன சார் சொல்கிறது? உயிரை உயிராக நினைக்கிறதே கிடையாது. அவன் இருந்தான்னா இந்த நாட்டுக்கு நல்ல எவ்வளோ நன்மை, அவனால் அரசாங்கத்துக்கு லாபம். ஒரு கடையில் சாமான் வாங்குவான், எதையாவது ஒன்று பண்ணுவான், அதனால் வருமானம் தான் வரும். அந்த வருமானத்தை நீ கொடுப்பியா? என்ன கொடுப்ப? அதெல்லாம் தவறான தவறான பாதையே அவன் பசங்களை அழைச்சிக்கிட்டு போகிறாரு. அவர் ஒரு உருப்படியாக மக்களை, அவர் தொண்டர்களை, அவர் ரசிகர்களை முன்னாள் தலைவர்கள் இருந்த மாதிரி ஒரு கருத்தாக ஒரு பேச்சு, ஒரு சுவையான ஒரு பேச்சு என்ன தமிழில் பேச சொல்ல பார்க்கலாம். ஏன்னா எழுதி கொடுத்தான்னா அடிவயிறு வலிக்க கத்துறான். ஏன் டிஎம்கே டிஎம்கே விசிகே விசிகேவான்னு அது டிவி கர்மா அந்த பேர் டிவிகேன்னு சொல்கிறியே, உனக்கு ஏதாவது ஒண்டையில் மூளை இருக்கா? நீ முதல்ல வந்து எலெக்ஷனில் நில்லு வா, எந்த தொகுதியில் நிற்கிற இப்போயே டிக்ளேர் பண்ணு நீ, அப்போ பார்த்துக்கலாம். மக்கள் உன் பக்கம் ஆதரிக்கிறாங்களா இல்லை யார் ஆதரிக்கிறாங்கங்கிறத பார்த்துக்கலாம்.
சரி, ஓகேண்ணா.